வருகை தருகின்றார்கள். சம்சுதீன்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அதை சான்றோமைக்கு அடுத்த வணக்கம். இதுவே என் உரையின் தொடக்கம். பண்டிகை அப்படின்று சொன்னாலே எல்லாரும் மனசுக்கு நிறைவாக வந்து சேர்றது என்னன்னா நிச்சயமாக துணிக்கடை தான். அதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம தலைப்பையே நான் ஆரம்பிக்க போகிறேன். பண்டிகை கொண்டாட்டங்களை நமக்கு வந்து சேர்வது மன நிறைவா பண செலவா? நிச்சயமாக பண செலவு தாங்க, அதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா பணம் தான் இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் முக்கியமாக தேவைப்படுது. அன்னைக்கெல்லாம் எங்கள் அண்ணனை பொண்ணுமாக்கா கூட்டு போனேன். அப்போ பொண்ணோடைய அப்பா சொன்னார், தம்பி என் மூத்த பொண்ணுக்கு வயசு நாற்பது, நாற்பது பவுன் போடுவேன். என் வளைய இளைய பொண்ணுக்கு வயசு முப்பது, முப்பது பவுன் போடுவேன். என் கடைசி பொண்ணுக்கு வயசு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு பவுன் போடுவேன்னாரு. எங்கள் அண்ணன்ட்ட சொன்னேன், இருபத்தஞ்சு பவுனு அண்ணி நல்லா இருக்காங்கடா, அவங்களே கட்டிக்கன்னேன். எங்கள் அண்ணன் திரு திருன்னு முழிக்கிறான். என்னடா திரு திருன்னு முழிக்கிறான்னா, இல்லை நாற்பது வந்துருச்சு, ஒரு எண்பது எழுபதுல ஏதாச்சும் வந்துச்சுன்னா கல்யாணம் முடிச்சுக்கலாமேண்ணா. ஏன்னா நாட்டில் எல்லாத்துக்குமே பணம் தாங்க தேவைப்படுது. இன்னைக்கு தீபாவளி வந்தாலும் சரி, பொங்கல் வந்தாலும் சரி.
சரி, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா? ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை முப்பத்தி அஞ்சுல முடிச்சுட்டான்.
இல்லை இப்போ அண்ணன் பார்த்தது தான் மீதி இருந்துச்சுன்னா நம்மகிட்ட ரெண்டு ஃபயல்கள் இருக்கா. ஆ
இல்லை நடுவரே முப்பத்தி அஞ்சுல முடிச்சுட்டான் கடைசியா.
முடிச்சிட்டா என்ன பரவாயில்ல.
இப்படிதாங்க நாடு இருக்குது. இன்னைக்கு பொங்கல் வந்தாலோ தீபாவளி வந்தாலோ தீ சென்னை சில்க்ஸா போத்திசான்னு தெரியாது, வாசலே காத்து கிடக்கிற நமக்கு தான் தெரியும். இதுல தேவி மேம் வந்து சொல்றாங்க, தவமா தவம் இருக்கிறோமா. அப்படியா, தவமா தவம் இருந்து வெளியே காத்திருக்கமா. எங்க அம்மாலாம் பதினோரு மணிக்கு கடைக்குள்ள போவாங்க, வெளியே வரத்துக்கு பத்து மணி ஆயிரும், பதறடிச்சு ஓடி வருவாங்க. நீங்க நினைக்கலாம் பிள்ளை வந்து பசிக்காக வெயிட் பண்றான்னு, இல்லவே இல்லை, இங்க டிசைன் நல்லா இல்லைம்பாங்க. ஏமா பொட்டி பொட்டியா அள்ளி இருக்கியே இன்னுமா அள்ள போற அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்பேன். பொட்டி பொட்டியா எங்கடா அள்ளி இருக்க, இது வெறும் மாத்துக்கும்பாங்க. இது பண செலவா இல்லைன்னா மன நிறைவாங்க.
ம் எவ்வளவு வாங்கி பீரோல் நிறைய அடுக்கி வச்சாலும் இன்னும் நாலு வாங்கணுங்க, எதுக்கு தான் வாங்குதான்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ சும்மா சொல்லலைங்க ஐயா. நீங்க ஐயா நீங்க சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, எங்க அப்பா பீராவை திறந்தாங்கன்னா எங்க அம்மாவோட பட்டுப்படம் வரிசையா வந்து விழும் எங்க அப்பாவோட காலடியில. எங்க அப்பா காலில் எங்க அம்மா விழுந்து ஒரு நாள் நான் பார்த்ததில்லை
ஆ இதெல்லாமா உன்னை பார்க்க வச்சா விழுவாவோ? ஆ
ஐயா. இதை வச்சுதான் அன்னைக்கு அழகா ஒருத்தன் சொல்லிட்டான், சேத்துல இறங்குன எருமையும் ஷாப்பிங் போன பொம்பளையும் சீக்கிரமா வராதுன்னு. உண்மையா இல்லையாங்க? இன்னைக்கு நாட்டுல நடக்குதா இல்லையா?
எது சொல்லு? சேத்துல
சேத்துல இறங்குன எருமையும் ஷாப்பிங் போன பொம்பளையும் சீக்கிரமா வராதுன்னு.
வராது என்ன இது?
வரவே வராதுங்கிற ஐயா வந்து முன்னாடி சொன்னாங்க, உறவுகளை மேம்படுத்தணும். உறவு வந்து அனாதாசிரமத்தில் இருக்கு. நிச்சயமாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு பேச்சாளர் பேசினாங்க, தாயை பாருங்கள், தாய் தான் முக்கியம், தாய் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எதுவும் இல்லைன்னாரு.
ஆ
ஒரு பிச்சைக்கார அம்மா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, இப்படி ஒரு பிள்ளை பிறந்தா நான் ஏன் பிச்சை எடுக்க வரேன் அப்படின்னுச்சு. அதுக்கு இன்னொரு பிச்சைக்கார அம்மா சொல்லிச்சு, வாய முடிடி அவன் தான் ஏன் புள்ளைன்னுச்சு.
ஆ
நடக்குதா இல்லையாங்க? இவங்க உறவை பத்தி பேச வந்துட்டாங்க. இது ரொம்ப அநியாயம் இல்லையாங்க? ஆ
இது எந்த பேச்சாளரை சொல்ற நீ? ஆமா, ஏன்னா இப்ப நாங்க தான் நாலஞ்சு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா சத்தியமா உங்களை சொல்லல ஐயா, இன்னொரு காலம் இருக்குதுயா. இன்னைக்கு சமுதாயத்துல ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிக சதவீதம் உண்டு, ஒத்துக்கிறேன்.
ஆ
சமுதாயத்தை விடுங்க, நம்ம வீட்டு பீரோல நமக்கு மொத்தம் எத்தனை சதவீதம் இருக்குது?
உண்டா இல்லையா? இன்னைக்கு இதுதான் இந்த சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் உங்களுக்கு மன நிறைவா?
இது பொதுவாகவே தம்பி, இந்த உலகம் என்னன்னா ஆம்பளை சொல்றதை விட பொம்பளை சொன்னா தான் ஏற்றுக்கிடுவாங்க.
நமக்கு பண செலவு தானே.
ஒரு பொம்பளை வந்து இந்த பையன் ஒரு மாதிரி பார்க்காமனா அந்தாலும் அந்த பயலை கூப்பிட்டு நாலு பேர் அடிப்பேன், என்ன பார்வை அப்படிமா. இதே இது ஒரு ஆம்பளை வந்து அந்த பிள்ளை என்னை ஒரு மாதிரி பார்க்குனா இவனை லூசுன்னு கொண்டு எங்கேயாவது சேர்த்துருவான். உலகம் அப்படித்தான் இருக்கு.
உண்மைதாயா, உண்மைதான். ஆனா ஒரு விஷயம்யா, தமிழர்களுடைய நாகரிகம் அப்படி என்று சொல்லும்போது விருந்தோம்பல் முக்கியம்தான். நீங்க எந்த விருந்தாளியை வரவேற்கிறீங்க? எங்க அப்பா அம்மாவையா? கிடையவே கிடையாது. பக்கத்து தெருவில் ஒரு பையன் இருந்தான். அவன் காலையில போய் பொண்டாட்டி எழுப்புனா, தங்கமே செல்லமே வைரமே காலையில வந்துருச்சு எந்திரிமா அப்படின்னா. என்ன இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா இருக்குதுன்னு குரல் கொஞ்சம் ஓவரா போச்சு. அப்பவே நினைப்பிச்சுட்டு பக்கத்துல சாவுகனி ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்புறம் சொல்றான், இல்ல அம்மா அப்பா வந்திருக்காங்க போய் பிரியாணி போடுனா. தேலை போடுன்னு சொன்னாலே எந்திரிச்சு வந்து அடிப்பா, பிரியாணி போடுன்னு சொன்னான். கத்துறா அந்த கத்து, தீபாவளி பொங்கல் வந்துட்டா போதும் உங்க அம்மா வரிஞ்சு கட்டிட்டு வந்து வாயை கடிச்சிட்டு சின்னுறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டா பாருங்க. உடனே சொன்னா, அமைதியா பேசுறி, அம்மா அப்பா காதுல விழுந்துற போதும் அப்படின்னா. விழுட்டம் தான் பேசுற, ரோசம் இருந்தா வராம போட்டோம் அப்படின்னுச்சு. ஒரு வார்த்தை பேசி முடிஞ்சிச்சு. கடைசியில அந்த வெளியே போயிட்டு வந்து சொன்னா, பாவண்டி உங்க அம்மா அப்பா ரொம்ப கவலையோட வந்துட்டு போறாங்க அப்படின்னா. எங்க வந்தது எங்க அப்பா அம்மாவா? பின்ன உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா கேட்கிறேன். நிச்சயமாக ஐயா நான் முடிச்சுக்கிறேன். அதாவது உலகம் என்று எடுத்து பார்த்தாலும் சரி, வீடு என்று எடுத்து பார்த்தாலும் சரி, நாடு எதையாகும் எடுத்து பார்த்தாலும் சரி, பண்டிகை இல்லாதது இல்லை என்று தெரியும். அந்த பண்டிகைகளால் நாங்கள் எவள் பாடுபடுவது என்று ஆண்களாக பிறந்த உங்களுக்கும் தெரியும் என்பதை.